வாழைப்பழத்தை யூஸ் பண்ணி நம்ம முன்னாடி பேன் கேக் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆப்பிள் யூஸ் பண்ணிவிட்டு பேன் கேக் பண்ணியிருக்கேன். இந்த பேன் கேக் பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. என்னோடய பையனுமே இது ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஆப்பிள் எடுத்துகிட்டு அதை தோலை உரிச்சிட்டு அதை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே கொஞ்சோண்டு தண்ணி கலந்துட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரே ஒரு முட்டை ஆட் பண்ணியிருக்கேங்க. கூடவே ஒரு ஸ்பூன் ஓட்ஸுமே நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது ரெண்டையுமே வந்து மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் கோதுமை மாவு, கொஞ்சோண்டு வந்து உப்பு, அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு வந்து வெள்ளத்தூளுமே நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது வேணும்னா ஆட் பண்ணிக்கிங்க, வேணான்னா கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஆப்பிளில் இருக்கிற ஸ்வீட்னஸே போதும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வெள்ளத்தூள் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து வெள்ளத்தூள் ஆட் பண்ணதுமே இன்னொரு தடவை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். அவ்வளோதாங்க, பேன் கேக்கான மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை எப்பவும் போல் தோசைக்கல்ல சின்ன சின்ன தோசை ஊற்றுற மாதிரி ஊற்றிட்டு சிம்லேயே ரெண்டு பக்கம் வேக வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பரான பேன் கேக் வந்து ரெடி ஆயிருங்க. என்னோட பையன் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் ஆப்பிள் சாப்பிட்றதே இல்லைங்க. அதனால் அதை இந்த பேன் கேக் மாதிரி பண்ணி கொடுத்தா கண்டிப்பாக ரொம்பவே விரும்பி சாப்பிட்றான். நீங்களுமே உங்கள் குழந்தைக்கு இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு குழந்தைங்க வச்சுருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணிவிடுங்க. நன்றி.